மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் P.G TRB என்று அழைக்கப்படக்கூடிய முதுகலை பட்டதாரிகளுக்கான டிஆர்பி தேர்வு குறித்து சற்றுமுன்பு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் ஒரு முக்கியமான அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ டிஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு நாள் அப்டேட் வந்துட்டு இருந்துச்சு. இதுக்கு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் டிஆர்பி ஆலோசனை பண்ணாங்க. அந்த ஆலோசனை அடிப்படையில் அக்டோபர் 12ஆம் தேதி திட்டமிட்டபடி P.G TRB exam நடக்கும் அப்படிங்கிற மாதிரி டிஆர்பி வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு வெளியான டிஆர்பியோட அப்டேட் இதுதான். திட்டமிட்டபடி அக்டோபர் 12இல் முதுகலை ஆசிரியர்களுக்கான P.G TRB தேர்வு நடத்தப்படும். அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் முதுகலை ஆசிரியராக பணியாற்றுவதற்கு எழுத்துத் தேர்வு அக்டோபர் 12ஆம் தேதி திட்டமிட்டபடி நடைபெறும். ஆசிரியர் தேர்வு வாரியம் என்று அழைக்கப்படக்கூடிய டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. தமிழகத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் 1996 முதுநிலை பட்டதாரி ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர் கிரேட் 1, கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் கிரேடு 1 பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் கடந்த ஜூலை 10ஆம் தேதி வந்து வெளியிடப்பட்டது. அதன்படி எழுத்துத் தேர்வு அக்டோபர் 12ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவித்தது. இதையடுத்து தேர்வுக்கான இணையவழி விண்ணப்ப பதிவு ஜூலை 10ஆம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரை நிறைவு பெற்றது. இந்நிலையில் இந்த ஆண்டு கல்வி உலகியல் மற்றும் பொது அறிவு பாடத்திட்டம் மாற்றியமைக்கப்பட்டிருப்பதால் அப்பாடங்களுக்கு தயாராகும் வகையில் 3 வாரம் தள்ளி வைக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்கில் தீர்ப்பளித்த நீதிபதிகள் முதுகலை ஆசிரியர் தேர்வை தள்ளி வைப்பது குறித்து ஆசிரியர் தேர்வாரியம் என்று அழைக்கப்படக்கூடிய டிஆர்பி பரிசீலனை செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதைத் தொடர்ந்து முதுகலை ஆசிரியர் தேர்வு தொடர்பான ஆலோசனை கூட்டம் கடந்த வாரம் திங்கட்கிழமை ஆசிரியர் தேர்வு வாரியம் வளாகத்தில் நடைபெற்றது. வாரியத்தின் தலைவர் எஸ். ஜெயந்தி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆய்வுக் கூட்டத்தில் தேர்வு நடத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இந்நிலையில் தேர்வர்கள் ஒருவர் முதுநிலை ஆசிரியர் தேர்வை தள்ளி வைக்க கோரி தலைமைச் செயலகத்தில் இயங்கி வரும் முதல்வரின் தனிப்பிரிவில் மனு அளித்திருந்தார். அதற்கு பதிலளிக்கும் வகையில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் இணை இயக்குனர் முதல்வரின் தனிப்பிரிவு தனி அலுவலர்களுக்கு அனுப்பியுள்ள விளக்கத்தில் விளக்கம் கூறப்பட்டு இருந்தது. ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வழிகாட்டுதலின் நெறிமுறைப்படி ஒரு தேர்வுக்கான அறிவிப்பு தேர்வு தேதிக்கு இடையே 60 நாட்களுக்கு இடைவெளி இருக்க வேண்டும். இருப்பினும் முதுநிலை ஆசிரியர் தேர்வர்கள் நலன் கருதி 90 நாட்களுக்கு மேல் கால அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. ஸோ 60 நாள், அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா 30 நாளுக்கு முன்னாடியே வந்து அறிவிச்சிருக்கோம். எனவே ஏற்கனவே வெளியிடப்பட்ட அறிவிப்பின்படி முதுகலை ஆசிரியர் தேர்வு வர அக்டோபர் 12ஆம் தேதி நடைபெறும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி டிஆர்பி என்று அழைக்கப்படக்கூடிய டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து சொல்லிட்டாங்க. இதில் அவங்க என்ன எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வழிகாட்டுதல் நெறிமுறையின்படி ஒரு தேர்வு அறிவிப்பு தேர்வு தேதிக்கு இடையே 60 நாட்களுக்கு இடைவெளி இருக்க வேண்டும். இருப்பினும் முதுநிலை ஆசிரியர் தேர்வில் தேர்வர்களுடைய நலன் கருதி 90 நாட்களுக்கு மேல் கால அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. எனவே ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பின்படி முதுகலை ஆசிரியர் தேர்வு அதாவது அக்டோபர் 12ஆம் தேதி என்ன நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ போஸ்ட்பாண்ட் வந்து பண்ணல, திட்டமிட்டபடி டிஆர்பி எக்ஸாம் ஒரு அக்டோபர் 12ஆம் தேதி நடைபெறுது. ஸோ இதான் அப்டேட்டு. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.